வணக்கம். வாழ்க்கையில நமக்கு இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும்போது அதை கடந்து போயிடலாம், அதை இக்னோர் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவில் தான் நான் இருந்தேன். ஆனால் அதை தாண்டி எனக்கு தொடர்ந்து நிறைய விமர்சனங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு. என்னப்பா உன்னை பற்றி ஒரு திருநங்கை இவ்வளவு புகார் கொடுக்குறாங்க, நீ கல்லூரி மங்கன் மாதிரி அமைதியாகவே இருக்கிய, நெருப்பு இல்லாமல் புகையுமா, அப்போ உனக்கும் இதில் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னுடைய குடும்பத்துக்கும் என் நண்பர்களுக்கும் கூட ஒர்க் பண்றவங்களுக்கும் என்னை பத்தி நல்லாவே தெரியும். ஆனா ஒரு சமூக வலைதளத்திலையும் ஒரு தொலைக்காட்சியிலையும் பார்க்குற ஆடியன்ஸ் ஒருவேளை இந்த பையன் இப்படிலாம் பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற நிறைய கேள்வி எழுது. ஸோ உங்களுக்காக தான் நாங்கள் இந்த பதிவையே கொடுக்குறோம்.
வைஷு, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஏன் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இப்போ தான் அவங்க ஒரு ஒரு பிரச்சனையிலேருந்து மீண்டு வராங்க. ஏன் இந்த டைமில் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா என்ன ஆகுறது சொல்லுங்கள் பார்க்கலாம். எங்களால் வெளியே தள்ள காட்ட முடியல. நீங்கள் ஒரு செகண்டில் இப்படி பண்ணிட்டு போயிட்டீங்க. நாளைக்கு ஏதாவது வே அவருக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இது வேலை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ
அவர் அவருக்கு எதுவும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துன்னே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? தயவுசெய்து இனிமேல் அந்த மாரி பண்ணாதீங்க.
இல்லை இப்பவும் நீங்க இதை எதுக்கு பண்றீங்கன்னு என்னால் கெஸ் பண்ண முடியல. இது எதுக்காக பண்றீங்க? ஏன்னா வாழ்க்கையில ஒரு நல்ல பேர் வாங்குறது ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து என்னுடைய கடின உழைப்பினால தான் இந்த ஒரு பேர். ஒவ்வொரு ஷோவா இருக்கட்டும், ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்காக இருக்கட்டும், ராத்திரி பகலாக சுற்றிக்கிட்டு ஏதோ ஏற்கனவே ஒரு பிரச்சனை என் வாழ்க்கையில வந்திருக்கு, அதுவும் தெரியாத்தனமா பண்ணி அதுல இருந்து மீண்டு வந்து ஏதோ ஒன்று இப்போ வாழ்க்கையில இருந்து ஒரு நல்ல மனைவி, குடும்பம், குழந்தைன்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கும்போது நீங்க இந்த மாதிரி பிரச்சனை இப்போ சமீபத்துல தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இது எதுக்கு பண்றீங்கன்னு அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
அதேமாரி நீங்கள் என்ன அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு அவர் தங்கச்சி வாழ்க்கையை நீங்கள் இப்படி கெடுக்குறீங்களா? அவங்களுக்கு மனசாட்சி வேணாங்களா கொஞ்சமாவது?
சரி சரி ஓகே. நீங்க என் மேல நிறைய அலிகேஷன் வச்சிருக்கீங்க. ஸோ மக்களுக்கு அதுக்கான நான் விளக்கத்தை கொடுத்துக்கிறேன். முதல் அலிகேஷன் என்னன்னா, பதினோரு வருஷம் நம்ம லிவ் பதினொன்னா ஏழா ஏழோ வருஷம் நீங்க சொல்லியிருக்கீங்க வீடியோல, நாங்க லிவிங் டுகெதரா வாழ்ந்தோம் அப்படின்ட்டு. ஒருவேளை நம்ம அப்படி ஒன்னா லிவிங் டுகெதர்ல, உங்க வீடு வில்லிவாக்கம், அங்க வாழ்ந்திருந்தோம் அப்படின்னா உங்க வீட்டு கீழே ஹவுஸ் ஓனர், உங்க வீடு எனக்கு தெரியும் வில்லிவாக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேல மாடியில இருந்தீங்க, கீழே ஹவுஸ் ஓனர் இருந்திருப்பாங்க. ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஒரு பொண்ணோட ஒரு பையன் இருந்தானா நிச்சயமா அந்த ஹவுஸ் ஓனருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் அடிக்கடி வரது போகுது. அப்ப அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட கேட்டா இதற்கான பதில் தெரிஞ்சிடும். ரெண்டாவது விஷயம், உங்களை வந்து நான் சின்சியரா காதலிச்சுக்கிட்டு இருந்தேன், லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு. இது வந்து உங்களுக்கு மனசாட்சின்னு தான் நீங்க இந்த வார்த்தையை எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியல. ஏன்னா உங்களை நான் ஒரு அன்பா தோழியா ஒரு சகோதரி லெவலுக்கு நான் பார்த்துருக்கேன். ஏன்னா முதல்ல வைஷுக்கும் எனக்கும் எப்படி பழக்கம்னா, என்னுடைய யூடியூப் சேனலை அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க, அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் வத்தி குச்சின்னு ஒரு வெப் சீரிஸ் பண்ணும்போது அதுல பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நல்ல திறமையான பொண்ணு, சூப் உண்மையிலே சொல்றேன், வைஷு மாதிரி ஒரு திறமையான பொண்ணு கிடையாது. நல்ல டேலண்ட், அவங்களுக்கு நிறைய ஆசைகள் இருக்கு, நிறைய படம் பண்ணணும், நிறைய ஷோஸ் பண்ணணும், இப்படிலாம் ஆசைகள் இருக்கு. என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. எங்க டீமோட சேர்ந்து அவங்க கூட நிறைய டிராவல் பண்ணியிருக்கேன். நான் அதுக்கு நான் என்ன ரொம்ப உத்தமெல்லாம் சொல்ல வரல, நானும் நார்மல் மனுஷன் தான். ஆனா ஒரு நார்மல் பழக்கமா தான் இருந்துச்சு.
ஆனா அந்த பழக்கம் ஒரு லெவலுக்கு மேல போகும்போது என்னன்னா, அவங்க என்ன தெரியல, திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப இது கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடியே. எனக்கு இதுல துளி கூட உடன்பாடு இல்லை. நான் அதை அவங்கள்ட்டே தெளிவா சொல்லிட்டேன், பார்வை ஷோ எனக்கு வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு நீங்க திருநங்கைன்னு புறக்கணிக்கல, எனக்கு பிடிக்கல, எனக்கு பிடிச்சாதானே நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு இதுல இஷ்டம் இல்லை, நான் ஒர்க்ல தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்பவுமே நான் அவங்களை அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தொடர்ந்து நிறைய ஃபோன் கால் வந்துட்டு இருக்கு. என் மனைவிக்கே தெரியும், மிட் நைட் எல்லாம் நிறைய டைம் கால் பண்ணியிருக்காங்க. இப்போ பிஃபோர் லைஃப் பேச்சுலர்ஸ் லைஃப் வேறங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி இருக்கும்போது அதை எப்படி அலோவ் பண்ணுவாங்க? ரெண்டு மூணு வாட்டி கால் பண்ணும்போது அவங்களும் சொல்லி திட்டிருக்காங்க நிறைய வாட்டி, ஏன் இவங்க கால் பண்றாங்க, பகல்ல வேணா பேசட்டும். அப்போ கூட நான் சொல்லுவேன், இல்லப்பா நல்ல பொண்ணுப்பா, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுப்பான்னு, பகல்ல நீங்க பேசுங்க, நைட் யாருமே கால் பண்ண. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும்போது தான் அவங்கள என்னுடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், என்னுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அவங்களுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லாம இருந்துச்சு. ஆனா திடீர்னு வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. மூணாவது அலிகேஷன் என்னன்னா, நீங்க தான் எங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இது இது நீங்க எப்படி சொ எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை சுத்தி ஒரு சொசைட்டி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் மரியாவை கல்யாணம் பண்ணதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா பாலாம்பிகா அப்படிங்கிற ஒரு அக்கா மொத மொத அவங்க தான் எனக்கு மரியாவையும் அவங்க அம்மாவையும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்பதான் நாங்க பேசி, ஓகே இந்த பொண்ணு நல்லா இருக்க, நமக்கு பேசி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கும் போது தான் ரோபோனா ஃபேமிலி, பிரியங்கா அக்கா அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா இந்த பையனுக்கு பொண்ணு கொடுங்க, நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஷக்கீலா அம்மா, நம்ம கும்தாஜ் ஆக்டர்ஸ், அவங்க கூட எனக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஸோ நீங்க என்னுடைய திருமணம் நடத்தி வச்சீங்கன்னா ஏன் நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வரல? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எல்லாருக்குமே எழும். ரெண்டாவது, நான் வந்து என்ன ஷோவா நான் சின்ன எனக்கு வந்து
ம் மிஸ்டர் மிஸ்ஸஸ் சின்னத்திரைக்காக தான் நீங்க கல்யாணமே பண்ணிக்கிட்டீங்களா?
இதெல்லாம் என்னங்க மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? ஒரு ஷோக்காக யாராவது கல்யாணம் பண்ணிப்பாங்களா? நான் வாழ்க்கையில ஒரு ஏதோ பொண்ணு கிடைக்காம இருக்கும்போது எனக்கு ஒரு நல்ல ஃபேமிலி கிடைச்சது. அதுக்கப்புறம் அந்த ஷோ வந்ததுனால சரி கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஷோலே கலந்துக்கிட்டேன். அதுல மாக்கா பண்ண சும்மா இல்லாம காமெடிக்காக இவன் இந்த ஷோக்கு வர்றதுக்காக தான் கல்யாணமே பண்ணிட்டான் அப்படின்னு காமெடிக்காக சொன்னாரு. அதை நீங்க உள்வாங்கிக்கிட்டு நான் தான் இவருக்கு கல்யாணம் பண்ணி குழந்தைக்காக பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பொய். அடுத்த அலிகேஷன் என்னன்னா, இதுதான் என்னால மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்கு. உங்கள்ட்ட நான் மூணு லட்ச ரூபாய் காசு வாங்கியிருக்கேன்ட்டு. நான் எங்க முதல்ல காசு வாங்க போறேன்?
இவர் எங்க வாங்குவார்? இவருக்கு எல்லாம் கொடுத்துதான் எல்லாரையும் ஏமாத்திட்டாரு, கொடுத்து வச்சுட்டு.
நான் ஏமாத்திட்டேனா?
ஆ மத்தவங்க எல்லாம் ஏமாத்தி வச்சிருக்காங்கல்ல, குடுக்குறேன் குடுக்குறேன்ட்டு.
விட்டா விட்டா நீயே என் மேல கம்ப்ளைண்ட் கொடுப்ப போலியே.
ஆ அவங்க என்ன ப்ரூஃப் வச்சிருக்காங்க?
எஸ், இந்த மாதிரி நிறைய காசுகள்.
மூணு லட்ச ரூபாய் நாங்க வா இவங்க வாங்கியிருக்காங்கன்ட்டு ப்ரூஃப் காட்ட சொல்லுங்க.
ஆஹ் ஏன்னா நான் தான் நிறைய பேர்ட்ட காசு கொடுத்து இன்னும் அவங்க மேல கேஸ் கொடுக்கணும். நான் நிறைய கேஸ் பெண்டிங்ல வச்சிருக்கேன்.
நிறைய கொடுக்க வேண்டியது இருக்கு.
எவ்வளவு பேர் எனக்கு தர வேண்டியிருக்கு. மனசார நான் யாருக்கிட்டையும் இது வரைக்கும் இந்த மாதிரி கை நீட்டி கடனை வாங்கினதே கிடையாது. சரி, மூணு லட்ச ரூபா நான் வாங்குறேங்க. இன்னைக்குள்ள காலகட்டத்துல மூணு லட்ச ரூபாயை யாரும் கையில வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு கூகுள் பே, ஜிபே இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் தான் பண்ணுவாங்க. அப்படி பண்ணியிருந்தா நீங்க அதற்கான எவிடன்ஸை நிச்சயமா காட்டலாம் இல்லையா? இங்க பாருங்க, நான் ஒரு காசு அனுப்பின எவிடன்ஸ் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கூடவா நான் ஜிபேல அனுப்பாம இருக்கேன். இன்னொன்னு, வைஷு பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவங்க வந்து அவங்க ஏரியால மினிமம் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வட்டிக்கு விட்டு வாழ்ந்துட்டு இருக்க பொண்ணு. அவங்க பகுதியில் நீங்க யாருக்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, ஒரு ஒரு லட்ச ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்கனாலும் அதற்கான டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு தான் காசு கொடுப்பாங்க. ஒரு மூணு லட்ச ரூபா நீங்க என்ன நம்பி கொடுக்குறீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட் வாங்காமையா கொடுத்துருப்பீங்க. உங்களுடைய டார்கெட் என்னன்னு எனக்கு புரியல. நீங்க ஒருவேளை என் கூட பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் உங்க போன் அவாய்ட் பண்ணனா யார் மூலமா பேசியிருக்கலாம். இல்ல நீங்க தனம்னு ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கீங்க, அங்க பிரியங்கா அக்கா இருக்காங்க, அவங்ககிட்ட சொல்லியிருந்தா நாஞ்சில பேச வைங்கம்மான்னா அவங்களே பேச வச்சிருப்பாங்க. ஸோ எவ்வளவு சோர்ஸ் இருக்கு. அதை விட்டுட்டு ஒரு கமிஷனர் ஆஃபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரே நாள்ல என்னுடைய பேரை ஒட்டு மொத்தமா எத்தனை நியூஸ் சேனல் தெரியுமா, ஒரு மூணு நாளா எனக்கு அவ்வளவு டார்ச்சர் இருந்துட்டு இருக்கு. என்னால இது இதெல்லாம் தாண்டி நாங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கோம்னா என்னன்னா பழகிக்கிட்டோம். ஓகே, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது நம்ம எவ்வளவு வலிமையா இருக்கோமோ அப்பதான் நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் தட்டி விட்டு தட்டி விட்டு போயிட்டு இருக்கோம். கமிஷனர் ஆஃபீஸ்ல அவங்களுக்கு வேற வேலை இல்லையா சொல்லுங்க? இந்த மாதிரி கேஸ் எல்லாம் அவங்க ஹேண்டில் எவிடன்ஸ் இல்லாம நீங்க போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. அடுத்த குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க என்ன பேசுனீங்க, ஓகே இதை நான் தாங்கிப்பேன், நான் ஒரு மீடியால இருக்கேன், தேவையில்லாம என் ஒய்ஃபையும் என்னுடைய மாமியார், என் மாமியார்லாம் கிட்டத்தட்ட எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில எனக்குலாம் நான் சொன்னல என்ன பண்ணுதுல எனக்கு இப்படி ஒரு குடும்பம் காடு கொடுத்துருக்கு. நான் பட்ட கஷ்டத்துக்கும் எங்க குடும்பம் பட்ட கஷ்டத்துக்கும் எனக்கு இப்படி ஒரு குடும்பம் காட் கிஃப்ட் மாதிரி கிடைச்சிருக்கு. இப்போ அவங்க பையன் மாதிரி இருக்கேன், என்ன ஒருத்தங்க அலிகேஷன் கொடுக்கும்போது அவங்களுக்கு கோவம் வராம இருக்குமா சொல்லுங்க? ஒரு அம்மாவா ஒரு மாமியாரா அவங்களுக்கு கோவம் வரும்ல. அந்த வகையில தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி திட்டிருக்காங்க, எப்பா தம்பி தம்பி நான் உங்களை பழகினியப்பா, இந்த மாதிரிலாம் நீ பேசலாமான்னு சொல்லி உன்னை உங்களை திட்டினது. உண்மையிலே அவங்களுக்கு இன்னும் கோவம் அடங்கல. நேத்து கூட சொல்லிட்டு இருக்காங்க, இல்லப்பா அந்த பொண்ணை விடக்கூடாதுப்பா, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, என்னப்பா இது என்னப்பா இதுன்னு அவங்க அவ்வளவு கோபத்துல இருக்காங்க. நான் தான் விடுங்கம்மா விடுங்கம்மா, ஏன்னா அவங்க ஒரு பொசிஷன்ல இருக்காங்க, அவங்களுக்கு நிறைய கேள்விகள் வரும்ல. அவங்க சர்க்கிள் எவ்வளவு பேர் கட்சியில இருக்காங்க, அவ்வளவு சர்க்கிள் கேள்விகள் வரும். எங்க மாமா பாவம் அந்த மனுஷன் இது வரைக்கும் கல்யாணம் ஆனதுல இருந்து என்கிட்ட ஒரு வார்த்தை பேசுனது இல்ல. அவரு ஃபோன் பண்ணி என்ன நாஞ்சில் இப்படிலாம் இருக்கு இப்படிலாம் வருது, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா, என் தம்பி தங்கச்சி நிலைமை நினைச்சு பாருங்க, அவங்களுக்கு எவ்வளவு என்கொயரி வரும். என்ன விடுங்க, என் சர்க்கிள் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. என் குடும்பம், எங்க ஊர்ல நாகர்கோயில்ல எங்க ஃபேமிலிக்கு எவ்வளவு பேர் ஃபோன் பண்ணி கேட்கறாங்க, என்னங்க உங்க பையன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானே, இது எவ்வளவு அசிங்கம், இதை நீங்க எதற்காக எல்லாம் இப்படி பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியல. இதனுடைய விஷயம் எனக்கு என்னன்னு புரியல. ஸோ ஃபைனலாக நான் ஒன்று உங்களுக்கு ஒன்று சொல்றேன். உண்மையிலேயே நான் வந்து நிறைய பேர் சொல்றாங்க திருநங்கையுடைய சாபம்லாம் சும்மா விடாது அப்படி இப்படின்ட்டு. நான் உங்களை திருநங்கை என்பதற்காக மட்டும் அவாய்ட் பண்ணல. உங்களை எனக்கு இப்பவும் நல்லா பிடிக்கும், ஒரு நல்ல பொண்ணு தான், நீங்கள் வாழ்க்கையில நிறைய பெரிய ஆளாகணும். ஏன்னா திருநங்கை சர்க்கிள் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நமிதா மாரிமுத்து, நீங்கள் யாராவது மீடியாவில் அவங்கள்ட்ட கேட்டால் தெரியும் என்னுடைய பற்றி எப்படி இந்த மாதிரி பையனா அப்படின்ட்டு. அப்புறமா கிருபாமா, அப்போ கோவை மீராமா, ஆஹ் அப்புறம் ஜீவா, ஆ நம்ம ஜீவா விஜய் சேதுபதி அண்ணா கூட படம் நடிச்சிருப்பாங்க. அவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்கிட்ட விடு நாஞ்சில் ஏதோ ஒண்ணுக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. அப்புறமா மிலா, அவங்க இவங்க எல்லாமே எல்லாருக்குமே எனக்கு தெரியும் இவங்க. ஏன்னா நான் நிறைய திருநங்கை கூடயும் டிராவல் பண்ணியிருக்கேன். ஆனா நீங்க இப்படி வித்தியாசமா இருக்கும்போது என்னன்னா மக்களுக்கு என்னன்னா ஒரு பயம் வரும், என்னடா திருநங்கைகள்னா இப்படிதான் இருப்பாங்களா, இவங்க கூட பழகினா இந்த மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தை நீங்க இப்போ விதைச்சிருக்கீங்க. அண்ட் இப்போ நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிறீங்க. சரி, ஒருவேளை உண்மையா நான் உங்க கூட லவ் பண்ணியிருந்தேன், உங்களை உண்மையா நம்ம கூட அந்த மாதிரி தொடர்புல இருந்தேன், அதெல்லாம் பாலியல் குற்றச்சாட்டுலாம் இதெல்லாம் என்னால பொறுக்கவே முடியல. அது இந்த யூடியூப் காரங்களாம் கேட்டிருக்கேன், தயவு செய்து நீங்க போடுற தம்ப்நெயில் இருக்கு தெரியுமா, அவ்வளவு அருவருப்பா இருக்கு. நடு இரவு இரவு என்னப்பா ரொம்ப அசிங்கமா வல்கரா இருக்கு. இரவு முழுவதும் அப்படிங்கிற இதெல்லாம் போடுறீங்க.
டார்ச்சரு.
நிறைய குழந்தைங்க யூடியூப்பை பாக்குறாங்க. ஸோ நீங்க தயவு செய்து நீங்க சொசைட்டில ரொம்ப பொறுப்பா இருக்கணும். உண்மையிலேயே அந்த பொண்ணுக்கு ஒரு நீங்க நியாயம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நியாயமான விஷயத்துல என்கிட்ட கேட்டோ அந்த பொண்ணை கேட்டோ நீங்க முறையிடலாம். இல்லைன்னா அதுக்கு தான் ஸ்டேஷன் இருக்குங்க. இப்போ உங்க கமிஷன் ஆஃபீஸ்ல என்னை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நிச்சயமா அங்கிருந்து எனக்கு அழைப்பு வரும். அழைப்பு வரும்போது நான் அவங்கள்ட்ட போய் பேச போறேன். ஐயா, இந்த மாதிரி அந்த பொண்ணு எனக்கு பழக்கம் தான், என் ஃப்ரெண்டு தான், அவங்களோட நான் ஏதாவது தொடர்புல இருந்தேன்னா கண்டிப்பா ஒரு ஒரு பாலியல் ரீதியாவோ ஒரு லவ் ரீதியாவோ உடல் ரீதியாவோ இப்படி ஒரு பொண்ணுகிட்ட பதினோரு வருஷம் ஒருத்தர் தொடர்புல இருந்தா ஒரு சேட் பண்ணியிருக்க மாட்டேனா? ஹாய் ஹலோ பொண்டாட்டி எப்படிமா இருக்க, லவ் யூமா, குட்டிமா, பட்டுமா, ஏதாவது ஒரு மெசேஜாக அனுப்பியிருப்பல. என் மொபைல் ஹிஸ்டரியை தேடி போட்டால் அதில் எவிடன்ஸ் கிடைக்கும். இல்லை அவங்க மொபைலை வாங்கினா அதற்கான எவிடன்ஸ் கிடைக்கும். ஒரு வீடியோ கால் பண்ணி பேசியிருக்க மாட்டேனா ஒரு மாதிரி நியூடா, அதுலேருந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூடவா உங்களால் எடுத்து வச்சிருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி உண்மையிலே தப்பு இருந்தால் இவங்களால ஆதாரம் இருக்கும். எந்த ஆதாரம் இல்லாமல் முழுக்க முழுக்க இது பப்ளிசிட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு ஃபைட் மட்டும்தான். ரெண்டாவது அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் வந்து அவங்க இன்டர்வியூ பார்க்கும்போதே தெரிஞ்சு நிறைய நான் செக்ஸ் ஒர்க்ல ஈடுபட்டிருக்கேன் அப்படின்ட்டு. ஒருவேளை நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கூட நீங்க உங்க வாழ்க்கையில எவ்வளவு பேரை கடந்து போயிருப்பீங்க. இவங்க எல்லாம் என்கிட்ட ஃபைட்டுக்கு வருவாங்க, என்னப்பா என் பொண்டாட்டியை நீ கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்ட்டு. ஸோ இப்பவும் நான் சொல்றேன் வைஷு, உங்க மேல மிகப்பெரிய மரியாதை இருக்கு. நீங்க நல்லா வரணும், உங்களுடைய பயணங்கள் தொடரணும். நீங்க இது எனக்கு எப்படி தெரியும் தெரியுமா, உங்களை கைட் பண்ண ஆள் இல்லையோ, நீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கியோ இருக்கீங்களோ, என்னடா நாஞ்சில் நம்மகிட்ட பழகிட்டு இப்படி திடீர்னு விட்டுட்டு போயிட்டானே, இக்னோர் பண்ணிட்டானே, அவங்க மனைவி நம்மகிட்ட பேசலையே, மாமியார் நம்மகிட்ட பேசலைங்கிற ஒரு டிப்ரெஷன்ல நீங்க இந்த விஷயத்தை செஞ்சுட்டீங்க. ஓகே, செஞ்சது செஞ்சுக்கட்டும், நாங்களும் ஓகே இதை மறந்துட்டோம். இதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. ஒருவேளை ஒருவேளை நான் உங்கள்கிட்ட பழகுனதுனால உங்க மனசு காயப்படுத்திருந்தா தயவு செய்து பகிரங்கமா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்குன்னு ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தையுடைய சிரிப்பை பார்த்துட்டு நாங்க நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் தாண்டி எனக்கு வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான நிறைய வேலைகள் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு மீடியால தொடர்ந்து போரா போராட்டத்தில் இருக்கக்கூடிய கலைஞனாக நான் இருந்துகிட்டு இருக்கேன். ப்ளீஸ் தயவு செய்து இதோட விட்டுருங்க. இன்னொன்று, இன்னும் நிறைய பேர் கேட்கிற கேள்வி, உங்க மனைவி இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் என்னுடைய நல விரும்பிகள் நிறைய பேர் கேட்குறாங்க. உனக்கு என்னப்பா, உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா என் மேல?
எனக்குலாம் எந்த டவுட்டும் இல்லையாப்பா. உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நீங்கள் யார்கிட்ட என்ன எப்படி பழகுவீங்க, இது பண்ணுவீங்கன்ட்டு. ஒரு வேலை விஷயமா நீங்கள் எதாவது பேசுவீங்க கொள்வீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதுங்களா?
ம்
எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க. நான் நான் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டேன்.
நீ இருப்பல்ல, நீ நம்புறல்ல?
நான் இருப்பாங்க, நான் நம்பலையா? ரெண்டரை வருஷம் உங்க கூட குடும்பம் நடத்துறேன், எனக்கு நம்பிக்கை இருக்காதா?
சரி, இதுக்கு மேல என்னங்க வேணும்?
சொல்லுங்க.
நன்றி மக்களே.